துடிப்பாக செயல்படும் விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு சுறுசுறுப்பும் உங்களுடைய துடிப்பும் உங்களுடைய வேச பயணம் தொடர்பான முயற்சிகள் சில பேருக்கு கைகூடும்.
யுகமும்
மனதளவில் இருந்து அந்த கட்டுப்பாடுகள் குறையும். அலை அலைப்ப அதாவது அலைபாயும் சிந்தனைகளை குறைந்து கொள்வது. அதே போல உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது புத்திர வழி சுபகாரியங்கள், சுப சுப புத்திர வழியில சுப விரயங்கள் உண்டு அப்படின்னு சித்தர் வழிபாடு.
அதன் மூலம் சொல்லலாம்.
அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா போகர் வழிபாடு. இதெல்லாம் அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், சிறு குழந்தைகளாக இருப்பவர்கள்.
உங்களுக்கு
ஜனனி ஜன்ம சௌக்கியானம் வர்தனை குல சம்பதம் பதவி பூர்வ புண்ணியானம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்வராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் என்று வாங்க தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒவ்வொரு வருஷமும் நம்ம எவ்வளவோ இழப்புக்கள், எவ்வளவோ நல்லது கெட்டது, நம்மளுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எவ்வளவோ பேரை நம்ம இழந்திருக்கோம். எவ்வளவோ ப்ளஸ் மைனஸ் நம்ம இந்த வாழ்க்கையில் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எல்லாருக்கும் எப்படி இருக்க போகிறது, என்னென்னலாம் நம்ம வாழ்க்கையில் சந்திக்க போகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரையில் நம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் என்னென்னலாம் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். என்னென்ன கோவில் பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். நேரம் கிடைக்கும்போது அந்த வருஷத்தில் அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. நிறைய நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே புதிய வியாதிகள் பிறக்கும். அதாவது அந்த வியாதிகள் அப்படிங்கிறது அது எப்படின்னே தெரியாது. குழந்தைகள் முதல் ஆரம்பிக்கும் அந்த புதிய வியாதிகள். சூறக்காற்று, படுகொலை அதிகரிக்கும், நிலநடுக்கம் ஏற்படும், காட்டு தீ பரவும். அதே போல கடல் அதிகபட்சம் உள்வாங்குதல், அண்டை நாட்டுடன் பல பிரச்சனைகள், பல போர், அந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் வரும். அரசியல் மாற்றம் நிச்சயமாக நாம் பார்க்கலாம். அரசியல் மாற்றத்தை நிச்சயமாக பார்க்கலாம். அரசியல் சண்டை, அரசியல் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். செய்தியாளர்களுக்கு பல பிரச்சனைகள், பல இன்னல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். செய்தியாளர்கள் குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து பேருக்கு மேல் படுகொலை செய்யப்பட வாய்ப்புகள் உள்ளது. நல்ல பேர் போன ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மரணிக்கக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். இது வந்து பார்த்தீங்கன்னா தீரா பகை காரணமாக சில விஷயங்கள் நடக்கும். அரசியல் மாற்றங்கள், குழந்தைகள் பாதிப்பு, வாகன விபத்து, போதைப் பொருட்கள் அதிக அளவில் விற்பனை, கட்டுக்கடங்காத அளவுக்கு. இங்கே இந்தியாவில் நீ என்ன வேணாலும் பண்ணலாம், இதே வெளிநாட்டில் பண்ணினோன்னா அது பிரச்சனையே வேற மாதிரி இருக்கும். ஆனால் இதெல்லாம் அதிகரித்து போகுதல். காவல்துறை சில நேரங்களில் அலட்சியமாக செயல்படுதல், இது எல்லாமே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னிரெண்டு ராசிகளுக்கான சாதகம் பாதகத்தை எல்லாமே பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதையும் பாருங்கள், பரிகாரத்தை பண்ணுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிக அளவில் நீங்கள் நன்னா இருக்கணும், வெற்றி பெற வேண்டும், வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும். உங்களோட இஷ்ட தேவதா குலதேவதா துணை கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் அமோகமாக இருக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாரெல்லாம் Jothidar Yugam சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் பேசக்கூடிய எல்லா விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வருகிற ஆங்கில புத்தாண்டு அப்படின்னு சொல்லும் பொழுது அது என்னைக்கு பிறக்கிறது நமக்கு அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நமக்கு பிறக்கிறது. ரைட்டு. அன்றைய திதம் துவாதசி போக அடுத்தது திரையோதசி திதி வருது. ரெண்டாவது அன்னைக்கு யோகம் எப்படி தெரியுமா இருக்கு? நாளெல்லாம் மரண யோகமாக இருக்கு. இன்னும் சிறப்பாக கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்கு. நாள் ஃபுல்லாக யோகம் சரியா இல்லை. நேத்திரம் ஜீவன் கிடையாது, நேத்திரம் கிடையாது, ஜீவன் அறதான் இருக்கு. உயிர் நாடின்னு சொல்லுவாங்க, ஜீவன் அறதான் இருக்கு. முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கிறது அப்படின்னு சொன்னா முதல் பாதி சதய நட்சத்திரத்தில் இருக்க, அடுத்த சில பாதி வந்து புரட்டாதி நட்சத்திரம். நட்சத்திரம் இரண்டு நட்சத்திரமா பிறக்கிறது. சதய நட்சத்திரம், அடுத்தது புரட்டாதி நட்சத்திரம். யோகம் மரண யோகம். ஸோ அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க மிகவும் கவனத்துடன் எச்சரிக்கையுடன் எடுக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை வர்றதுனால முருகனை பிடிச்சிருங்க, வாழ்க்கையில பெரிய அளவுல வருவீங்க. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை இருக்க பிடிச்சிருங்க. இதே வேற கிழமையில வந்தால் வேற தெய்வங்கள் வரும். செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிறதுனால முருகப்பெருமானை பிடிச்சிட்டா வேற எதுவுமே தேவையில்லை. அவருக்கு மிஞ்சின தெய்வம் கிடையாது. முருகப்பெருமானை இருக்க பிடிக்க வாழ்க்கையில பெரிய அளவா துடிப்பாக செயல்படும் விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு சுறுசுறுப்பும் உங்களுடைய துடிப்பும் உங்களுடைய வேகமும் சிறப்பு. பிறக்கின்ற ஆங்கில புத்தாண்டு இருக்கக்கூடிய கிரகநிலைகள் அமைப்புக்கேற்ப சுப அசுப பலன்களை பார்க்க போகிறோம். சாதகம் பாதகம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா தன வரவுகளில் இருந்த தாமதம் விலகும். நல்லவர்களின் நட்பும் அறிமுகமும் கிடைக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் மேம்படக்கூடிய யோகம் உண்டு. பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. ஸோ இது ஒரு பிரச்சனை இருக்கா, இந்த பிரச்சனை நம்ம இப்படி தான் தீர்வு எடுக்கணும், இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற யோகியம் சில விஷயங்கள் உண்டு. நீண்ட நாட்களுக்காக இழுபறியாக இருந்து வந்த சில பணிகளை செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். தூரதேச பயணம் தொடர்பான முயற்சிகள் சில பேருக்கு கைகூடும். மனதளவில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் குறையும். அலை அலைப்பா அதாவது அலைபாயும் சிந்தனைகளை குறைந்து கொள்வதன் மூலம் மனதில் தெளிவு ஏற்படும். கடன் சார்ந்த நெருக்கடிகள் அவ்வப்போது ஏற்பட்டு பொருளாதார விஷயங்கள் சிறப்பாக இருக்கும்.
வாழ்க்கை துணைவியோடு மனம் விட்டு பேசி பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். சில விஷயங்களை கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். எல்லாம் நீங்கி ஓரளவுக்கு சக்சஸாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு உபாதைகள் தோன்றி மறையும். துரித உணவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. மாற்று வைத்தியத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. பயணத்தின் மீது த தன்மைகள் சில யோகங்கள் அமைப்புகள் உண்டு. அதே போல உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது புத்திர வழி சுபகாரியங்கள், சுப சுப புத்திர வழியில சுப விரயங்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். எதிர்ப்பு எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வதற்கான வாய்ப்புகள் அமையும். தாய் வழி உறவினர்கள் வழியில் ஒத்து ஒத்துழைப்புகள் மேம்பாடு மற்றும் அரசு தொடர்பான விஷயங்களில் சக்சஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உறவு. அதே போல முன்னேற்றத்திற்கான நல்வழி பிறக்கக்கூடிய சு யோக்கியம்சம் ஜாதகத்தில் உண்டு. விருச்சிக ராசி பொறுத்தளவுக்கு சில விஷயங்களை கவனமாக இருக்கணும். சில விஷயங்களை பார்த்து நடந்துக்கிறது நல்லது. என்றைக்குமே புலிப்பாணி சித்தர் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. புலிப்பாணி சித்தர் வழிபாடு, அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் போகர் வழிபாடு, இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் நடுப்பழனி மரகத தண்டாயுதபாணி சுவாமி அப்படின்னு சரி அது வழிபாடு பண்ணலாம். உத்தரமேரூர் பாலசுப்ரமணியர் கோவில் வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பு. அதே போல் வந்து பார்த்தீங்க கிரகங்களின் அமைப்பு அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா மெட்ட ஆண்டார் குப்பை பாலசுப்ரமணிய சுவாமி வழிபாடு, இதெல்லாம் சிறப்பு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கந்தக்கோட்டம், கோபிச்சி சென்னை கந்தக்கோட்டம், கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய பச்சைமலை சுப்பிரமணியர், எட்டுக்குடியில் உள்ள முருகன், வால்மீகி சித்தர், இந்த மாதிரியான வழிபாடுகள் உங்கள் ஜாதகப்படி சிறப்பை தரக்கூடியதாக அமையும். இதெல்லாம் சிறப்பான ஒரு வழிபாடுகள். அதே போல் பெண்கள் புத்திர வழிகளில் சில விரயங்கள் உண்டு, சுப விரயங்கள் உண்டு. எதிராக விலகி செல்வதற்கான வாய்ப்புகள், கெட்ட வழி விலகி செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல தாய் வழி உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். தாய்மாமனுடைய அனுசரணைகள் அதிகமாக இருக்கும். எதிர்கால நிமித்தமாக சேமித்து வைப்பது தொடர்புகளை முயற்சி அதிகரிக்கும். சிறு குறு தொழில்களில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றங்கள் வாய்ப்புகள் காணப்படும். பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களை கவனமாக இருங்க. அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் சிறு குழந்தைகளாக இருப்பவர்கள் பெரியவங்களாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விருச்சிக ராசிக்காரர்கள் சில பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ணுறது, அவங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ் பண்ணுறது, இதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே போல் உத்தியோகஸ்தர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மாணவ மாணவிகளுக்கு அப்படின்னு எடுத்து பழக்க வழக்கங்களில் மாற்றம் ஏற்படும். திறமைக்கான வளர்த்துக்க திறமையை வளர்த்து கொள்வான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வளர்த்துக்கோங்க. ஆராய்ச்சி சார்ந்த துறைகளில் எதிர்பார்த்த முடிவுகள் அலைச்சலுக்கு பின் கிடைக்கும். கல்வி தொடர்பான நல்ல விஷயங்கள் நடக்கும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. பெரியோர்களின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. முன்னேற்றத்தை நல்ல வழிவகுக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட வியாபாரிகளுக்கு சிறப்பாக இருக்கும். வியாபாரம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு போட்டி பொறாமை இருக்கும். வியாபாரத்தில் திருஷ்டி பொறாமைகள் சில விஷயங்களுக்கு எல்லாத்தையும் கடந்து சில விஷயங்கள் பண்ணுவீங்க. புதிய வியூகங்கள் அமைக்கும் போது தகுந்த ஆலோசனை பெற்று முடிவெடுக்கிறது நல்லது. புதிய தொழிலை புதிய தொழிலை செய்வதற்கு முன் நன்கு ஆராய்ந்து செயல்பட வேண்டும். அதே போல அரசு தொழில் அரசு வழியில் சில உதவிகள் கிடைக்கும். திராவ வழி தொடர்புகள் பணிகளில் லாபம் ஏற்படும்.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லும்போது சமூகம் தொடர்பான பணிகளில் இருப்பவர்களுக்கு நுட்பமான பேச்சுக்கள் வேண்டும், மூலமான சாதகமான பேச்சுக்கள் வேண்டும். வித்தியாசமான சில முயற்சிகளின் மூலம் புதிய மாற்றங்களை உருவாக்குவீர்கள். எதிர்கால திட்டங்கள் நல்ல சிறப்பாக இருக்கும். கட்சி சார்ந்த பணிகளில் வாரிசுகளை ஈடுபடுத்துவீர்கள். கட்சி சார்ந்த பணிகளில் வாரிசுகளை ஈடுபடுத்துவீர்கள் அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு ரெண்டு வரியில அர்த்தம் அதிகமாக இருக்கும். அதாவது சில பேர் எல்லாருமே இப்போ என்ன சொல்லுவாங்க, வாரிசு அரசியலாக வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாரிசு அரசியலாக ஏங்க வாரிசு அரசியல் பண்ணுறீங்க? நான் அப்பா, அப்பா கொடுத்த நான், எனக்கு அடுத்தது என் பிள்ளை, இந்த மாதிரி எதுக்கு இங்கே வாரிசு அரசியல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கட்சி சார்ந்த பணிகளில் வாரிசுகளை ஈடுபடுத்துவீர்கள். உங்கள் வாரிசுகளை முன்ன முன்னாடி எடுத்துன்னு வந்து உட்கார வச்சு வா வாரிசுகள்லாம் வந்து நீ இதை பண்ண அதை பண்ண அவங்கக்கிட்ட சொல்லி அவங்க சில விஷயங்கள்லாம் அதை தெரிஞ்சு கற்றுண்டு சில விஷயங்கள் வாரிசுகளை எல்லாம் ஈடுபடுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வேறு ஒன்றும் பண்ண முடியாது. சில பேர் அவங்க வாரிசை தான் நம்புவாங்க, வெளியாட்களை நம்ப மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. வழிபாடுகள் அப்படின்னு எடுத்தும்போது பத்ரகாளி அம்மன் வழிபாடு கூட சிறப்பு. சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும், செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் மாறும். ஸோ விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லும்போது ஓம் அனுகிரக தாராதேவி காரிய சித்தி தேவதா ஜெய தேவதா சகலகாரிய சித்தி அனுகிரகம் குரு குரு இந்த மந்திரத்தை திரும்ப திரும்ப இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை விரதம் இருங்க. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுங்க. வியாழக்கிழமையில விரதம் இருப்பது உங்கள் ராசிக்கே சிறப்பான ஒரு விஷயம். செவ்வாய்க்கிழமையில விரதம் இருப்பது உங்கள் ராசிக்கே உகந்த விஷயம். விருச்சிக ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய். செவ்வாய்க்கு அதிபதி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், வைத்தீஸ்வரன் கோவில் வழிபாடு, செவ்வாய், இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக அமையும். வாழ்க வளமுடன். இதுவரையிலே நாம் பார்த்தது பன்னிரெண்டு ராசிகளுக்கான சாதகம் பாதகம் எப்படி இருக்கும், பரிகாரங்கள் எல்லாமே சொல்லியிருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கக்கூடிய நாள் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே பொது பலன்களாக நான் கொடுத்துருக்கேன். இந்த பொது பலன்களே தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் உங்களுக்கு பளிச்சிருக்கும். சில பேருக்கு அது பலிதமாகுது. உங்களுடைய ஜென்ம ஜாதகம் என்று சொல்லக்கூடிய, சுய ஜாதகம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பார்த்து டெஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, ஒரு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய சுய ஜாதகத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எனக்கு எப்படி இருக்கும், எனக்கு நல்லதெல்லாம் நடக்குமா, அரசாங்க வேலை கிடைக்குமா, என்னுடைய திருமணம் எப்படி இருக்கும், வெளிநாடு போவேனா, நான் என்னெல்லாம் எப்படியெல்லாம் என்னுடைய சக்ஸஸ் இருக்கும், என்னுடைய கெரியர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒருவர் தன்னுடைய கெரியரின் உச்சத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்கார். நீங்கள் அந்த கெரியரின் உச்சத்தை நீங்கள் எப்போ தொட போறீங்க அப்படிங்கிறத ஒருத்தர் தொட்டுட்டு கெரியரோட உச்சத்தை தொட்டுட்டு வந்துட்டார், அரசியலுக்கு வந்துட்டார். நீங்கள் அந்த உச்சத்தை எப்போ தொட போறீங்க, அவரு தொட்டுட்டு வந்துட்டார், நீங்கள் எப்போ தொட போறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சுபம்.